வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாக பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா ஒரு மீனவர் இருந்தார். மீனவர் அவர் கொஞ்சமான மீன் இருந்தது. அதில் ஒரு மீன் அவருக்கு ஒன்றும் சரியாக வருமானம் இல்லை. சரி, ஒரு இந்த ராஜா கிட்ட ஏதோ சொல்லி இந்த மீனை விற்றுடலாம் அப்படின்ட்டு போகிறாரு. போயிட்டு ராஜாவை இப்போ வந்து பேசிட்டு, ராஜா ராஜா இந்த மீன் ஒரு அரிய வகை மீன், ரொம்ப சிறப்பான மீன், அதுக்காக அது வந்து ராஜாவாகிய நீங்கள் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும், அதனால் உங்களுக்கு இதை கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. உடனே ராஜா வந்து மனமகிழ்ந்து ஒரு ஐயா ஆயிரம் பொற்காசுகளை கொடுப்பாரு. அவர் சந்தோஷமாக வாங்கிட்டு கிளம்புவார். அந்த கிளம்புற நேரத்தில் அந்த மகாராணிக்கு ராணிக்கு வந்து தே இவர் ஏதோ ஏமாத்துறாருன்னு தெரியுது. உடனே சரி இதை எப்படியாவது இது பண்ணணுன்ட்டு, நீங்கள் என்ன இவ்வளோ காசு கொடுக்குறீங்க அப்படின்ட்டு கேட்பாங்க. அதனால் அவர் என்ன பண்ணுவார், இல்லை காசு கொடுத்தாச்சு அதனால் இது பண்ண வேணாம்னு இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி நீங்கள் கொடுத்தது கொடுத்ததாக இருக்கட்டும், எப்படியாவது அதை கெ கெடுக்கிறேன்ட்டு இது வந்து அந்த ஒரு அரிய வகை மீன் சொல்கிறாரு, அது ஆண் மீனா பெண் மீனா அப்படின்னு கேளுங்க அப்படின்னு நினச்சிட்டு சொல்லுவாங்க. அது ஆண் மீன் சொன்னால் பெண்ணுன்னு சொல்லலாம், பெண்ணுன்னா ஆண்னு சொல்லி அந்த காசை வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு ராஜா ராணி சொல்லுவாங்க. உடனே ராஜாவும் அது மாதிரி கேட்பார். அவர் வந்து உடனே டக்குன்னு மீனவர் வந்து உஷாராயிட்டு, இது ஐயா இது ஆண் மீனும் இல்லை பெண் மீனும் இல்லை, இது தனி வகை மீன் அப்படின்னு சொல்லி சமைப்பார். அது அதற்காக உங்களுக்கு கொடுத்தோன்னதும் உடனே இன்னும் இன்னும் பெருமை அடைஞ்ச அந்த ராஜா இன்னும் ஒரு ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்தாரு. இந்த ராணிக்கு ரொம்ப இதாகிட்டு கோபமாயிடுது. என்னடா இது, நம்ம அந்த காசை வாங்கலாம்னு பார்த்தா இன்னும் ஒரு ஆயிரம் பொற்காசுகளை கொடுக்குறாருன்ட்டு. ஒரு உடனே அப்படி அந்த காசை கொடுக்கும்போது அதில் ஒரு காசு வந்து உருண்டு ஓடுது கீழே மண்ணில். உடனே அந்த ராணி என்ன சொல்கிறாங்க, அது பாருங்கள் எவ்வளோ ஒரு கீழே க விழுந்த காசு தானே, இவ்வளோ காசு கொடுக்குறீங்க நீங்கள், ஆயிரம் பொற்காசு கொடுக்குறீங்க, அதில் ஒரு காசு தானே விழுந்தது, ஏற்கனவே ஆயிரம் கொடுத்துருக்கீங்க, இன்னொரு ஆயிரம் கொடுத்துருக்கீங்க, அதில் ஒரு பொற்காசு தானே விழுந்தது, அதை யாராவது ஏழைங்க எடுத்துகிட்டு போகணுன்னு விட்டானா பாருங்கள், அதையும் போய் எடுக்கிறான் பாருங்கள் அப்படின்ட்டு கோபமாக சொல்லுவாங்க. அப்போ வந்து உடனே டக்குன்னு அந்த மீனை மீன் விற்கிற வந்து, ஐயா ராஜா மகா, நான் வந்து காசுக்காக அதை போய் எடுக்கலை, அந்த தலையில் அந்த காயின் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த காசு கொடுத்தீங்க இல்லையா, அந்த காசில் ராஜாவுடைய முகம் பதிச்சிருக்குது, அது கீழே விழுந்து யார் காலில் மெரிப்படும், அது எனக்கு மனசு தாங்காது அப்படின்னு அவர் சொல்லுவார். அதனால தான் எடுத்தேன், எனக்கு அந்த ஒரு காசை ஒரு ஏழை கொடுக்குறதுல எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை அப்படின்னு சொல்லுவார். உடனே ராஜா வந்து பரவாயில்ல, நம்ம தலை மேலே யாரும் நம்மளை மிதிக்கக்கூடாது, ப பொம்மையில் கூட நம்மளை மிதிக்கக்கூடாது அப்படின்ட்டு இது பண்ணுறாரேன்ட்டு இன்னொரு மனமாக இருந்து அவர் இன்னொரு ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்துருப்பார் கொடுத்தார். அது என்ன, முதல்ல வந்து அந்த அம்மா பேசாமல் இருந்தால் அந்த ஒரு ஆயிரம் பொற்காசுகளோட போயிடும். அதை கெடுக்கணும்னு நினச்சாங்க, அது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஆச்சு, ரெண்டாயிரம் மூவாயிரம் பொற்காசுகளை அந்த மீனவர் வந்து எடுத்துகிட்டு போய்ட்டு. அது என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து ஒரு கெடுக்கணும்னு நினச்சி கெடுத்தோம்னா அது நல்லா இருக்காது, அது நமக்கே தான் கெடுதலாக வரும். க ஒருத்தர் கொடுத்தாங்கன்னா அதோட அதை விட்டுறணும். அதில் போய் கு இது ஆராய்ச்சி பண்ணோம்னா நமக்கு ஏதாவது கெடுதலாக விளையும்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.